لا عليك الله يا عدناني.
முப்பத்தி நான்காவது ஹதீஸ். عن أبي سعيد الخدري رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. உங்களில் ஒருவர் தீமையை கண்டால் தன்னுடைய கையால் அதை மாற்றிவிடட்டும், தடுக்கட்டும். அதற்கு முடியவில்லை என்றால் நாவினால் அதை தடுக்கட்டும். அதற்கு முடியவில்லை என்றால் தன்னுடைய உள்ளத்தால் அதை வெறுக்கட்டும். இதுதான் ஈமானின் தாழ்ந்த நிலை, பலகீனமான ஒரு நிலை என்று சொல்லியிருக்கிறாங்க. தன் கண் முன்னாடி மார்க்கத்துக்கு மாற்றமான விஷயம் நடக்குது, அமல்களில் குறைவை ஏற்படுத்துகிறாங்க, ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு செயலை அதை செய்யக்கூடிய அந்த ஒழுங்குமுறையோடு செய்யாமல் இருக்கிறாங்க. இப்போ தன்னுடைய பொறுப்பில் கீழ் உள்ளவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கையினாலும் தடுக்க முடியும், கையினாலையும் அதை மாற்ற முடியும். அதற்கு முடியலன்னு சொன்னால் நாவினால், அதாவது அதட்டுறதன் மூலமாக, கண்டிப்பதின் மூலமாக, கோபமாக சொல்வதின் மூலமாக அதை மாற்ற வேண்டும். அதற்கு முடியாத ஒரு சூழலில் இருக்கிறோம், அவங்கள்ட்ட சொன்னால் சரி வராது, ஏற்றுக்க மாட்டாங்க, விதண்டாவாதம் பேசுவாங்க, அல்லது தீங்கு கூட விளைவிக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் உள்ளத்தால் அந்த செயலை வெறுத்து ஒதுங்க வேண்டும். நான் உள்ளத்தால் இதை வெறுக்கிறேன்னு சொல்லி நினைக்கணும். அதோட நம்ம சொல்லிட்டோம் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி சமரசம் ஆயிடக்கூடாது. உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்க வேண்டும். இதுதான் உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்குவது தான் ஈமானுடைய பலகீனமான ஒரு நிலை. இப்போ நம்மால் முடிந்த அளவுக்கு கையினாலோ நாவினாலோ அந்த மார்க்கத்துக்கு மாற்றமாக நடக்கக்கூடிய விஷயத்தை நாம் மாற்ற வேண்டும். இல்லை அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் மனசளவுலையாவது அதை வெறுத்து இருப்பது என்பது நம்மிடத்தில் ஈமான் கொஞ்சமாவது இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. குறைந்த அளவு இந்த பலகீனமான நிலை என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்குவது என்ற நிலையிலாவது நம்மை நாம் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். அதுக்கும் கீழே என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடவே கூடாது.
يا مصطفى يا صفوة الرحمن.